Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தனுசு ராசி. இன்று உங்களுக்கு தனவருமானம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். குடும்பத்தில் இருக்கிற குழப்பம் தீர்வு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகளால் ஏற்பட்ட செலவுகள் குறைந்து பண வருமானம் ஏற்படக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். உடன் பிறந்த சகோதரர்கள், குறிப்பாக மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி அவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சந்தோஷமான வாய் வாழ்க்கை அமைக்க அமைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்பட்டு மனதில் சந்தோஷமும் குடும்பத்தில் ஒற்றுமையும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய சந்தோஷகரமான நாள். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் கூடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்பட்டு குடும்பத்தில் சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டக்கூடிய நல்ல நாள். மனசில் சந்தோஷம் ஏற்படும். நிம்மதியான தூக்கம் வரும். குழப்பம் விலகக்கூடிய சாதகமான நாள்.